கணினி உலகம். கணினி என்பது நாம் தரும் உள்ளீடுகளை பெற்று அதனை செயல்படுத்தி அதற்கேற்ற வெளியீடுகளை தரும் ஒரு மின்னணு சாதனம். இதனை சார்லஸ் பாப்பேஜ் கண்டுபிடித்தார். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கணினி அளவில் மிகப்பெரியது. அதனை எளிதாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. ஆனால் இப்போதோ கையடக்க வடிவிலே கூட கணினிகள் உருவாக்கப்படுகின்றன. கணினியின் முதன்மையான பகுதிகள்: மைய செயல்பாட்டு பகுதி, கட்டுப்பாட்டகம், நினைவகம், உள்ளீடு மற்றும் வெளியீடு. மைய செயல்பாட்டு பகுதி என்பது செய் நிரல் அடிப்படையில் கணித செயல்பாடுகளை அமைக்கும். கட்டுப்பாட்டகம் என்பது செய்திகளை திரளாக சேமித்து வைத்திருக்கும். நினைவகம் என்பது செய்திகள், தகவல்களை சேகரித்து வைக்கும். மைய செயலகம் உள்ளீட்டு வெளியீடு கருவிகளை தன்னுள் வைத்திருக்கும். உள்ளீட்டு கருவிகள் விசைப்பலகை, சுட்டி. வெளியீட்டு கருவிகள் காட்சித்திரை, கணினி அச்சுப்பொறி, தரவு, பதிவேற்றம், பதிவிறக்கம். கணினிக்கு கொடுக்கும் தகவல்கள் தரவுகள் எனப்படும். தரவுகள் பதிவு செய்வதை பதிவேற்றம் எனப்படும். தகவல் பெறுவதை பதிவிறக்கம் எனப்படும். வலைத்தளம். கணினிகளின் தொடர்ச்சியான வலை அமைப்புகளின் இணைப்பே வலைத்தளம் அல்லது இணையம் எனப்படும். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டின் நிகழ்வையும் நாம் நேரடியாக காண முடியும். மின்னஞ்சல். கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செய்யப்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். வலைத்தள செயலிகள், புலனம், முகநூல், சுட்டுரை. புதிய செய்திகளை அறிந்து கொள்ள மிகவும் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். இவற்றால் நம் அறிவை நாள்தோறும் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும்.